Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi சாராய மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி அதிமுக வக்கீல்கள் அணி மாநில செயலாளர் இன்பதுரை ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். நீதிபதிகள் கிருஷ்ணகுமார், குமரேஷ் பாபு அமர்வு விசாரித்தது. மனுதாரர் வக்கீல் செல்வம் வாதிட்டார். Kallakurichi சம்பவத்தில் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் தோற்றுவிட்டது. ஐம்பத்து ஒன்றுக்கு மேற்பட்டோர் இறந்துள்ளனர். சிகிச்சை பெறுவோரில் பலருக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளது. இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்ற அச்சமும் உள்ளது. கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் இதேபோன்ற சம்பவம் நடந்தது. இருப்பினும் சாராய விற்பனை தங்கு தடையின்றி நடைபெறுகிறது. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என வாதிட்டார். அரசு வக்கீல் ராமன் வாதிடும் போது எதிர்காலத்தில் இதுபோன்ற செயல்கள் நடக்காமல் இருக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இருதரப்பு கருத்துக்களையும் கேட்ட நீதிபதிகள் தமிழக அரசுக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். விழுப்புரம் மரக்காணத்தில் நடந்த சம்பவம் அரசுக்கு தெரியும். இருந்தும் கடந்த ஓராண்டாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன? மரக்காணம் சம்பவத்தில் இருந்து ஏன் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை? கள்ளச்சாராய வழக்குகள் எத்தனை பதிவு செய்யப்பட்டன? மரக்காணத்தில் இதே போல பலர் இறந்தபோதும் தொடர்ந்து எப்படி கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது? Kallakurichi சம்பவத்தில் இத்தனை பேர் இறந்திருப்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. கடந்த ஓராண்டாக சாராயத்தை ஒழிக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்து விரிவான அறிக்கையை இருபத்தி ஆறாம் தேதி தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.